என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இங்க வா, வந்து இப்படி பக்கத்துல உட்காந்துக்க வா. இந்த சீசன் காலத்துல உனக்கு ஒரு அற்புதமான வைத்தியத்தை நான் உனக்கு கொண்டுட்டு வந்திருக்கேன். எப்படி? உனக்கு ஒரு அற்புதமான வைத்தியத்தை நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். அது என்னன்னு பார்த்தா அப்படின்னா, உனக்கு இந்த பனி காலத்துல, இந்த மழை காலத்துல நனைஞ்சு உனக்கு ஜலதோஷம் பிடிக்கிறது வழக்கம். அந்த ஜலதோஷம் வந்துருச்சு அப்படின்னா குறைஞ்சது 7 நாட்கள்ல இருந்து 10 நாள் வரைக்கும் நம்மளை பாடா படுத்தி எடுத்துரும். அந்த 3 நாளைக்கு மேலே அந்த ஜலதோஷம் நிற்கலை அப்படின்னா யூரின் டெஸ்ட் எடுக்கணும், பிளட் டெஸ்ட் எடுக்கணும், அப்படி இப்படின்னு கிட்டத்தட்ட நம்ம கையில் இருக்கக்கூடிய காசு பாதி காசு இதில் கரைஞ்சு போயிடும் இல்லையா? இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டி தான் உனக்கு நான் இந்த மூலிகை தைலத்தை கொண்டுட்டு வந்திருக்கேன். இந்த மூலிகை தைலத்தை எப்படி தயார் பண்ணணும்னு என் கூட்டாளிகிட்ட சொல்லிட்டேன். அவனும் கிட்டத்தட்ட ஒரு வருஷ காலமாக இதை பயன்படுத்தி இதில் இருக்கக்கூடிய நல்லதா கெட்டதா பழிக்குதா பழிக்கலையான்னு சோதனை செஞ்சதுக்கு அப்புறம்தான் அவனோட குழந்தைகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். இந்த தலைவலி தைலம், அதாவது உனக்கு தலைவலி இருந்துச்சுன்னா இந்த தைலத்தை லேசாக ஒரு சொட்டு தொட்டு நீ நெத்தியில வச்சுக்கிட்டா அது விட்டு போயிடும். உனக்கு மூக்கடைப்பு இருக்கு அப்படின்னா இதை 2-3 சொட்டு எடுத்து மூக்குக்கு மேலே தடவி விட்டா மூக்கடைப்பு போயிடும். உன்னோட குழந்தைக்கு, பிறந்த குழந்தைக்கு நெஞ்சு சளி இருக்கும். நம்மளாலேயே சளி அடைச்சிக்கிடுச்சு அப்படின்னா மூச்சு விடுறது கஷ்டம். இந்த குட்டி பாப்பாக்குன்னா நெஞ்சு சளி அடைச்சிருச்சு அப்படின்னா அந்த பாப்பாவுக்கெல்லாம் மூச்சு விடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் இந்த தைலத்தை ஒரு 3-4 சொட்டு விட்டு நெஞ்சு பகுதியில் இது தடவிக்கிட்டு வந்தால் போதும், மூக்கடைப்பு முற்றிலும் குணமாயிரும். குழந்தைக்கு தான் கொடுக்கணுமா, ஏன் நான் பூசுனா அது பயன் தராதான்னு கேட்கலாம். ஆனால் இல்லை, நான் செய்யக்கூடிய இந்த தைலமானது எல்லாருக்கும் பொருந்தும். உனக்கும் பொருந்தும், குழந்தைக்கும் பொருந்தும், உன்னோட அம்மா அப்பாவுக்கும் பொருந்தும், உன்னோட மாமனார் மாமியாருக்கும் பொருந்தும். அதாவது பிறந்த குழந்தையில இருந்து இறந்து போகக்கூடிய முதியோர் வரைக்கும் இந்த தைலம் எல்லாருக்கும் தேவைப்படும். மூக்கடைப்பு, தலைவலி, மூக்கடைப்பு, தலைவலி, ஒத்த தலைவலி, சுவாச கோளாறு, அதே மாதிரி மூச்சு விட முடியாமல் இருக்கக்கூடிய பிரச்சனை, மூச்சடைப்பு, இதுக்கெல்லாம் ஒரு நல்ல மருந்து உனக்கு நான் தயார் பண்ணி கொண்டுட்டு வந்துட்டேன். இதை நீ வாங்கி பயன்படுத்திக்க. ஒரு தடவை வாங்க போகிற சாய்கிட்ட இருந்து பல வருஷம் ஆனாலும் கெட்டு போகாத தைலம். இதோட விலைன்னு பார்த்துட்டா அன்றாட வாழ்க்கையில் நீ செலவு பண்ணக்கூடிய காசு தான். ஏன் சார் எனக்கு நீ இலவசமாக கொடுக்க மாட்டியான்னு கேட்கலாம். உங்ககிட்ட நான் லாபத்தை கேட்கல, இந்த பொருளுக்கு உண்டான செலவை தான் நான் உன்கிட்ட கேட்குறேன். இதை நீ கொடுத்தா தான் நான் இன்னொரு குழந்தைக்கு இதை ரெடி பண்ணி கொடுக்க முடியும். சரியா? <laughs> இதை நானும் இந்த காலகட்டத்தில் பயன்படுத்திக்கிட்டு வர்றேன். சாய் மூலிகை ஜிம் தைலம்னு இதுக்கு நானே பேர் வச்சிருக்கேன். உன்கிட்ட ஒரு நல்ல பேர் இருந்தா இந்த தைலத்துக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு நீ சொல்லு. நீ சொல்ற பேரையே நான் இந்த தைலத்துக்கு வச்சிடுறேன்.